ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையான அப்டேட். கார்த்தியை கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டு வரும் ரேவதி. அடுத்து நடக்க போவது என்ன, வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? கார்த்தி ரேவதி ஏற்காட்டில் விருப்பமே இல்லாமல் இருக்கிறார்கள். அதே இடையில வந்து ஹோட்டலில் வந்து ரேவதியின் தோழி அவளை பார்த்து விட்டு, உனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, ஏன் உன் கல்யாணத்துக்கு என்னை கூப்பிடவில்லை என்று கோபப்படுகிறார். மேலும் உன் கணவர் எங்கே என்று கேட்க ரேவதி இவர்தான் என்னுடைய ஹஸ்பண்ட் என்று அறிமுகம் செய்து வைக்கிறாள் கார்த்திகே. அதற்கு பிறகு ரேவதி நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வான்னு சொல்லி திவ்யா கிட்ட சொல்கிறாங்க. திவ்யாவும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறாங்க. ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து வாங்க போகலாம், வாங்க ரேவதி போகலான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து சில சம்பவங்கள் நடக்குது. அதுதான் செம்மையான சம்பவம் சொல்ல. ஏன்னா வந்து ரேவதி வந்து கார்த்திகிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து நடிச்சு ஆகணும், என்னோடய ஃப்ரெண்டு போகிற வரை வந்து நீ நடிச்சு ஆகணும். ஆனால் வந்து என் ஃப்ரெண்டு இருக்கும்போது வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து நல்லபடியாக தான் நடந்துப்பேன், அதே மாதிரி நீயே என்ன நடந்துக்கணும். நமக்கு இடையில இருக்க அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அவளுக்கு வந்து தெரியவே கூடாது, தெரிஞ்சால் எனக்கு அசிங்கமாக கிடக்கும், அவள் முன்னாடி வந்து என்னோடய அசிங்கத்தை வந்து தாங்கிக்கவே முடியாது, நான் வந்து காலேஜ்லேயே ரொம்ப டாப்பர்னு சொல்லி வந்து அவள் வந்து பெருமையாக பேசிகிட்டு இருப்பாள் ரேவதி. அதுக்கடையில் வந்து ஃப்ரெண்டு வந்து அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, இவ தான் வந்து காலேஜில் செம்மையான ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, காலேஜில் வந்து டாப்பர், அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து எப்படி குடும்பத்தில் வந்து வாழணும், எப்படி மாமியார் மாமனார்லாம் எப்படி அனுசரிச்சுக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட்கிட்ட எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி இவ தான் வந்து எல்லாத்துக்கும் கிளாஸ் எடுப்பாள். இப்போ இவளுக்கும் உங்களுக்கும் தான் செம்ம பொருத்தம்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க திவ்யா. அதுக்கிடையில் வந்து ரேவதி வந்து போதுண்டி போதுண்டி நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வான்னு சொல்லி சொல்கிறாங்க. திவ்யாவும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வராங்க. ஆனதுக்கப்புறம் வந்து வாங்க வெளியே போகலான்னு சொல்லி இதே ரேவதியை கூப்பிட்றாங்க. அதுக்கு ரேவதி வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை அவருக்கு வேலை இருக்குன்னு சொல்கிறாரு, அவருக்கு வந்து இம்பார்ட்டண்டான வேலை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து கார்த்தி வந்துடுறாரு. கார்த்தி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேலை இருக்கான்னு சொல்லி திவ்யா கேட்குறாங்க. இல்லை எனக்கு வேலை இல்லை, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், எனக்கு எந்த வேலை இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏன் ரேவதி நீயும் உன்னோட ஹஸ்பண்டும் தனியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, வாங்க வெளியில் போயிட்டு வந்து தனியாக இருக்கலாம்னு சொல்லி திவ்யா வந்து கூட்டிகிட்டு போயிடறாங்க ரேவதியும் கார்த்தி. அந்த ஓரமாக இருக்க பூக்கள் எல்லாம் பார்த்து ரொம்பவே வந்து ரேவதியும் திவ்யா எல்லாம் சந்தோஷமாக பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்போ வந்து ரேவதியை பார்த்து வந்து திவ்யா என்ன கேட்குறாங்கன்னா, என்ன ரேவதி நீ வந்து செம்மையாக வந்து ஆளை வந்து செலெக்ஷன் பண்ணியிருக்க, உனக்கேற்ற இந்த ஆள் தான், ஆனால் வந்து எவ்வளோ பொறுமையாக இருக்காரு பாரு, உனக்கேற்ற ராஜா தான் சொல்லி ரொம்பவே வந்து கிண்டல் பண்ணி பேசிட்டு போகிறாங்க. நீ பேசாமல் வாடி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க. ஆனால் ரேவதி மனசுக்குள்ளே என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி தான் இப்படிலாம் தெரியல, இவனை போய் நல்லவன் சொல்லி சொல்கிறாங்களேன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து ரேவதி திவ்யா எல்லா பேரும் வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது வந்து கரெக்டாக வந்து ஒரு சொட்டர் கடை வருது. சொட்டரில் வந்து சொட்டர் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்து திவ்யா சொல்கிறாங்க. ஆனால் வந்து ரேவதி சொல்கிறாங்க, நான் எனக்கு நான் கொண்டு வந்திருக்கேன், எனக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் வாங்கித்தரேன் வா ரேவதின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து சொட்டர் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரேவதி வந்து எனக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்லும்போது வந்து அட வாங்கிக்கிற ரேவதி நான் வாங்கித்தரேன்னு சொல்லி திவ்யா சொல்லி வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம், இந்த ஃபோட்டோஸ் எடுக்கலாம்னு சொல்லும்போது ஃபோட்டோஸ் எடுக்கும்போது வந்து ஏன் தள்ளி நிற்கிற, வந்து இவர் கையை பிடிச்சி நின்று சாய்ஞ்ச மணிக்கு நின்றுன்னு சொல்லி ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து செம்மையாக வந்து ரெண்டு பேர்த்தையும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதை பார்த்து வந்து மாயா ஒரு பக்கத்துலேருந்து பார்த்துறாங்க. மாயா பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னும் இந்த வந்து ஒரு குழந்தை ரோட்டில் வருது. அந்த குழந்தைக்கு வந்து காரை வரது பார்க்காம அந்த குழந்தை வந்து ஃபாஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. கார் வந்து மோதுற மாதிரி வந்துடுது. அதுவும் வந்து ட்ராமா தான். நீ வந்து இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீ உன்னோட செட்டிங்ஸாக, நீ தான் வந்து நல்லவன் மாதிரி நடிக்கிறதுக்கு இப்போல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி கார்த்தி மேலே வந்து திருப்பி ரேவதி பழி போடுறாங்க. எப்போ தான் வந்து கார்த்தியை புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.